ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனாவுக்கு வந்து கதிர் பர்த்டே விஷ் பண்ணுறதுக்காக நைட்டோட நைட்டாக சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுத்து அவங்க வந்து ரோஜா பூவெல்லாம் கொடுத்து தனாவுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தனாவும் கதிரோட காதலை ஏற்றுட்டு கட்டி பிடிச்சி என் இதய துடிப்பு இருக்க வரைக்கும் நான் உனக்காக இருப்பேன் கதிர் அப்படின்னு சொல்லி தனாவும் தன்னோட காதலை கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மறுநாள் காலையில் ரகுராம் வந்து தனாவோட பிறந்த நாளை முன்னிட்டு அங்கே இருக்கிற ஏழை மக்களுக்கு வந்து கோவிலில் வச்சு புடவை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தன்னோட அப்பா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறதுக்காக மாயாவோட உதவி மூலமாக நம்ம தனாவும் முக்காடு போட்டுட்டு வந்து ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. கண்ணீர் வந்து ரகுராம் காலில் விழுந்துருது. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா புடவையெல்லாம் கொடுத்து முடிச்சதும் மாயா வந்து மணிக்கிட்ட அது நம்ம தனா தான் அப்படின்னதும் மணியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் மணி வந்து ரகுராம் கிட்ட, மச்சான் உங்க பொண்ணு தான் கடைசியா உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த புடவையை வாங்கிட்டு போனா தெரியுமா, நம்ம பொண்ணு அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்க ஆசீர்வாதம் கிடைக்கணுங்கிறதுக்காக யாரோ ஒருத்தங்க போல உங்க காலில் விழ வேண்டியதா ஆயிடுச்சே மச்சான், நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் எனக்கு நல்லாவே தெரியும் அது என் பொண்ணுதான்னு, பெத்த தகப்பனுக்கு தெரியாதா தன்னோட பொண்ணு யாருன்னு, அவ கண்ணீர் துளி என் காலில் விழும்போது என் தனாவா அணைச்சி அழுன்னு போல இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் அப்புறம் என்ன மச்சான் இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் மட்டும் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தானா நம்மளை வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு மணி சொன்னதும் அது மட்டும் நடக்காது, அந்த கதிர் கேடு கட்டவன்னு புரிஞ்சு அவனை ஒதுக்கிட்டு எப்போ தானா வருதோ அப்போ தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே ஏற்றுப்பேன் அப்படின்னு ரகுராம் வந்து அந்த இடத்துல அவங்க முடிவை சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம கார்த்தி வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க, எப்படியாச்சும் இந்த தனாவை அடிச்சே தீரணும், என் அத்தை என் அப்பா ரெண்டு பேரையும் தலை குனிய வச்சுட்டான் அந்த ரகுராம் குடும்பம், இந்த தனாவாலேயே அவன் குடும்பமும் வேதனைப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும், அந்த கதிரும் வாழ்க்கையை இழந்துட்டோன்னு தவிச்சு தெரியணும், அதுக்கு நாம தான் அந்த தனாவை அடையணும். டே கதிர், நீ அந்த தனா கூட வாழ்றதுக்கு முன்னாடியே நான் வாழ போறேன்டா அப்படின்னுட்டு என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் நம்ம கதிர் ஃபோனை வந்து ஆட்டையை போடணுங்கிறதுக்காக வழக்கம் போல் நம்ம கதிர் வந்து வேலை பார்க்க போவாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி வந்து ஒரு ஆளை செட் பண்ணி விடுறாங்க. அந்த ஆள் போய் நம்ம கதிர் வண்டியில் மோதினதும் கதிர் வச்சிருந்த அவங்களோட ஃபோன் கீழே விழுந்துருது.
அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா கதிரோட ஃபோனை வந்து திருடி நம்ம கார்த்திகிட்ட கொடுத்துட்றான். உடனே கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா கதிரோட ஃபோன் எடுத்து நம்ம தனாவுக்கு ஃபோன் போட்டு, எங்க இது உங்கள் ஹஸ்பண்ட் நம்பர் தானே அப்படின்னதும், ஆமாங்க அவரோட ஃபோன் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு தனா வந்து கேட்குறாங்க. எங்க இப்போ தாங்க ஒரு பெரிய வண்டி உங்கள் ஹஸ்பண்டை அடிச்சு போட்டுட்டு போயிட்டு நான் இந்த கார்டனில் தான் இருக்க, உடனே கிளம்பி வாங்க அப்படின்னதும் உடனே தனா அடிச்சு பிடிச்சி நேராக கதிரை பார்க்கறதுக்கு ஓடி வராங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. அங்கே பார்த்தோம்னா தனா அப்படின்னு கார்த்தி தான் பின்னுக்கு வந்து நிற்காங்க. என்ன தனா, புருஷனுக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்சதும் தவிச்சு ஓடி வந்திருக்க போல இருக்கே, அதுல சும்மா ஜுஜுப்பி உன்னை வர வைக்கிறதுக்காக நான் போட்ட திட்டோண்டி, எப்படி எப்படி அந்த கதிர் கூட வாழலான்னு முடிவு பண்ணிட்டியா? அவன் கூட வாழ்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் என் கூட வாழ்ந்துட்டு போயிடு சரியா, உன்னை அடையிறதுக்கு தான் நான் இங்கே வரவழைச்சேன் அப்படின்னதும் தானா வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. டே பொறுக்கி, யார்கிட்டடா உன் வேலையை காமிக்கிற அப்படின்னு சத்தம் போடும்போது, என்னடி இங்கே பாரு உன்னை அடையாம விட மாட்டேன் அப்படின்னு நெருங்குறாங்க. தானா வந்து அங்கே இங்கேயும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் அடிபட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்து தனாவை கா பார்க்குறாங்க. தனாவை காணும். ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து வீட்டில் தான் கிடக்கு, எங்கே போயிருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு விஷயத்த மாயாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் மாயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு கதிர், எனக்கு என்னமோ பயமாக இருக்கு மாயா, தனாவை எங்கே தேடியும் காணும் அப்படின்னதும், சரி கவலைப்படாத வா போய் தேடலாம் அப்படின்னுட்டு மாயா கதிர் வந்து ஒவ்வொரு மூலையில் தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனா கையெடுத்து கும்பிடுறாங்க. கார்த்தி இங்கே பாருடா, ரொம்ப தப்பு பண்ணுறேன், என்னை விட்டுடுறா அப்படின்னு அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ கண்டிப்பாக வந்து யாரோ ஒருத்தங்க மூலமாக நம்ம தனா வந்து காண இப்படி இல்லாமல் தொலைஞ்சு போன விஷயம் ரகுராம் காதுக்கு போகும். ஸோ இதனால தன்னோட பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பாங்களா ரகுராம்? கண்டிப்பாக கார்த்தி தனாவா அடைய முயற்சிக்கிற டைமாக பார்த்து சம மாசம் அந்த இடத்துல என்ட்ரி கொடுப்பாங்க ரகுராம். அதே டைமுக்கு சரியா அந்த இடத்துக்கு நம்ம மாயாவும் கதிரும் வந்துடுவாங்க. கதிரும் ரகுராமும் கை கோர்த்து தான் நம்ம கார்த்தியை அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ண போறாங்க. அப்போவாச்சும் தனா கண்டிப்பாக நம்ம ரகுராமா அணைச்சிப்பாங்க. ஸோ அந்த டைம்லேயாச்சும் ரகுராம் தனாவை ஏற்றுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வாங்க வெயிட் பண்ணி.